ஷடான்னம் குங்குமரக்தவரணம் மகாமதிம் திவ்யமயூரவாகனம் ருத்ரஸ்ய சூர்ணம் சுரசன்யநாதம் குஹும் ஷடாஹம் சரணம் பிரபத்திய வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் மகேஷ். தினம் தினம் நம்ம பார்க்கக்கூடிய இந்த ராசி பலன், அதாவது நமக்கு டைம் நன்னா இருந்தது அப்படின்னு சொன்னால் எந்த காரியத்தையும் அகலக்கால் வைக்கலாம். மீடியமாக இருக்குது சார், அப்போ பார்த்து யோசித்து செயல்படணும். டைம் சரியில்லை, இறைவா நான் எதுவுமே பேசலை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இது போன்ற பல்வேறு விஷயங்கள் அனுபவப்பட்டவங்க இந்த டைம் நன்னா இருக்கா இல்லையான்னு பார்த்து செயல்படுத்துறது வந்து அதுதான் இந்த ராசி பலன். சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் பற்றி இதோ நம்ம பார்க்க போகிறோம். 20-2-2025 மாசி மாதம் 8ஆம் திருநாள் வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் விசாகம் காலை 11:46 வரை, பின்பு அனுஷம். இன்றைய திதி சப்தமி காலை 8:03 வரை, பின்பு அஷ்டமி. சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்வினி பரணி, மேஷராசிக்கு சந்திராஷ்டம். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைக்கி வந்து அஷ்டமி காலையில் 8:03 மேலே இருக்குது. இது வந்து தேய்பிறை. அஷ்டமி அன்னைக்கு பைரவரை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. இந்த பைரவருக்கு போய் விளக்கேற்றி 8 விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதை பற்றி நம்ம வந்து ஆன்மீக தகவலில் பார்க்க போகிறோம். சரி, இன்றைய தினத்துக்குண்டான நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் வந்து நம்ம பார்த்துன்னு இருக்கோம். நீங்கள் நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்க Puthuyugam ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு 12 ராசிக்குண்டான விசேஷ பிரத்யேக பலாபலன்களை இதோ நம்ம பார்ப்போம். மேஷ ராசி நண்பர்களே, நிறைய விஷயங்கள் அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு யாராவது ஏதாவது பேசினா கூட இவங்க இதுக்காக பேசுகிறாங்களோ இப்படி எனக்கு தெரியும், இதோட பின் யோசனை வந்து இதாக தான் இருக்கும் இப்படிங்கிறதுல பயங்கரமாக அனுபவப்பட்டு பக்கத்தில் இருக்கவங்க யோசிப்பாங்க. எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. குறை யாரை பார்த்தாலும் குறை. பட் கரெக்டாக நீங்கள் சொன்னது நடந்தோடனே ஒருவேளை நிஜமாக இருக்குமோ, கரெக்டாக தான் சொன்னாங்கப்பா, பர்ஃபெக்டாக தான் சொன்னாங்க, அவங்களுடைய விஷயத்தில் இனிமேல் சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு மற்றவர்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சில பேச்சு, உங்களுடைய நடவடிக்கை, உங்களுடைய முயற்சி, உங்களுடைய சில செய்கைகள் அப்படின்றது இருந்துட்டுருக்கும். அது மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு யாரை பார்த்தாலும் தப்பாக படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இன்றைய தினத்தில் பார்த்துட்டோம்னா அஸ்வினி பரணி நட்சத்திரத்தில் இருக்க இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. முக்கியமான விஷயங்களை பேசும்பொழுது 1க்கு 100 முறை யோசித்து பெரியவர்கள்ட்ட கேட்டுட்டு பணம், கையெழுத்து, ஒரு விஷயத்தை ஒப்பந்தம் இது பண்ணுறது, இதிலெல்லாம் தவிர்த்துக்கிறது கூட நல்லது தான் இன்றைய தினத்தில். மேஷராசி அன்பர்கள் இன்றைய தினம் சிவ வழிபாட்டோட தினத்தை ஆரம்பித்தா தினம் உங்களுக்கு சாதகம்.
ரிஷபராசி அன்பர்களே, யார் என்ன சொன்னால் நமக்கு என்ன சார்? ஏன்னா பார்த்தாது சார் லைஃப்பில் ஓகேன்னு சொல்லுவா, ஏதாவது ஓகே இது இப்போ உடனே ஊன்னுவா, ஆனால் கடைசியில் எதுவுமே நடக்காது. இப்படி நிறைய அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு எதையுமே எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்கிறது கிடையாது. கடைசியில் அதில் ஃபெயிலியர் ஆகும்போது யார் இதை தாங்கிறது? முதல்ல நடக்கட்டும் அப்புறம் பார்ப்போம். இப்படி எல்லா சப்ஜெக்ட்லேயும் அந்த நடக்கட்டும் அப்புறம் பார்ப்போங்கிற அளவுக்கு ஒரு மெச்சூர்டு லெவலில் உங்களுக்கு வந்து ஆகிடும். நடந்ததுன்னா சந்தோஷமும் கிடையாது, நடக்கலைன்னா வருத்தமும் கிடையாது. ஏன்னா பார்த்து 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 பழகியாச்சுங்கிறது. சொந்த பந்தங்கள் பின்னாடி பேசி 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 யாராவது ஏதாவது சொன்னால் கூட அப்படியா, ஓ இது வேற சொல்கிறாங்களா அவங்க, என்னங்க இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன், ஆச்சரியப்பட்டு இருந்துட்டு இருக்கேன், நாலு வார்த்தை கேட்க வேண்டியதானே அப்படின்னுவா. பார்த்து பார்த்து அனுபவப்பட்டாச்சு, நீ என்னத்தை போய் சொல்கிறது அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவாக இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் மத்தியானத்துக்கு மேலே சில தடங்கல்கள்லாம் இருக்கும், அது பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதனால் இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள் முக்கியமான விஷயங்களை எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான தினம். மேலதிகாரிகள்கிட்ட சில அறிவுரை கேட்டுப்பீங்க. சில பேர் பிரச்சனை பண்ண விஷயத்த அது மேலதிகாரிகிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க. அதே சமயத்தில் வேலை இடமாற்றம், ஊரு மாற்றம் போன்ற மாற்றங்களை பற்றி எதிர்பார்க்கக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வெளியில் சிரிச்சுட்டு இருக்கேன் சார், மனசுக்குள்ள வருத்தம் நிறையா வெளியில் காமிச்சுக்கிறதுல இருந்தாலும் பரவாயில்லன்னு மைண்ட் உள்ள பல விஷயத்தை யோசிச்சுட்டு இருப்பேன். ரிஷபராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் குரு பகவான், தன்வந்திரி பகவான் வழிபாடு ஆரோக்கியத்தை பெருக்கும் அற்புத வழிபாடு. மிதுன ராசி நேயர்களே, வேலை வாய்ப்பு எதிர்பார்த்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ரொம்ப நாளாக படாத பாடுபடுத்தின்னு இருக்கு சார், இந்த இடத்துல வேலைக்கு பண்ணுறது நிம்மதியே இல்லை சார், செய்கிறேன் ஆனால் மனசில் நிம்மதி இல்லை, மனசில் ஏதோ ஒரு வேற எங்கேயாவது வேறு இடத்துக்கு வேலைக்கு போயிடலாமான்னு தோணல் இருக்குது. அந்த மாதிரி சில யோசனைகள் இருக்கும். மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்கவங்க அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு காலேஜில் ஒர்க் பண்ணுறவங்க, ப்ரொஃபஸராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, டீச்சராக அந்த ஸ்கூல் காலேஜ் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு, ஆன்லைன் கிளாஸஸ்லாம் எடுத்து பண்ணுறவங்களுக்கு அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் நடத்தின்னு இருக்கிறவங்க, சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம்லாம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய பிரயாணம். மிதுனராசி எடுத்த விஷயம் நல்லபடியாக நடக்கும். ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. திடீர்னு சளி, காய்ச்சல் இது போன்ற விஷயம் இருந்தால் ரெஸ்ட் எடுத்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் முயற்சி பலன்களை கொடுக்கும், விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும், இடமாற்றம் மன மகிழ்ச்சியும் கொடுக்கும். இன்றைய தினத்தில் சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு வெற்றி வழிபாடு. கடகராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் மாற்றம், இந்த மாற்றம் தான் மாறாதுன்னுவாங்க. நிறைய விஷயங்களில் சேஞ்ச் பண்ணுவீங்க. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய அற்புதமான, இப்போ இது தேவையா, இப்போ இது தேவையா, எவ்வளோ செலவுகள் இருக்குது, இப்போ போய் எப்பா அப்படின்னு பல பேர் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணாலும் எனக்கு தெரியும்ல, ஏன், எதுக்கு, எப்படி, எதனால், இதெல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்லி முயற்சி எடுப்பேன். வண்டி, வாகனம், வீடு படசை கொடுத்து புதுசு வாங்குறது, இது போன்ற காரியங்கள் வெற்றி அடையும். இரும்பு சம்மந்தமாக, ஸ்கிராப் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதுமாதிரி கொரியர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அனுகூலத்தை தரக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். ஒரு கம்பெனியில் மேனேஜிங் டைரக்டராக இருக்க, கம்பெனி புதுசாக தொடங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வெற்றிகள் குவியக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். கழக்கு வழக்கு இருக்க பிரச்சனைகள் தீரும். முடிஞ்ச வரைக்கும் முயற்சி எடுத்து சக்ஸஸ் பண்ணுவீங்க. பாலிடிக்ஸில் இருக்கிறவங்களுக்கு புது விஷயங்கள் கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். புதிய நபர்களை சந்திக்கிறது மன திருப்தியை தரும். இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் பைரவர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. சிம்மராசி நேயர்களுக்கு சில விஷயத்தை மாற்றணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும். நாம் ஒன்று சொன்னால் அவள் ஒன்று செய்கிறா, நம்ம ஒன்று சொன்னால் அவள் ஒன்று கேட்குறா, என்ன இது ஒரு மன ஒரு லயக்கவே மாட்டேங்கிறதுங்கிற ஒரு கவலைகள் அப்பப்போ வந்து போகும். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் நிறையா இருக்குது. ஒவ்வொரு விஷயத்திலும் லீகல் பார்த்து அதை சரி பண்ணி அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அது இப்படியே பலதானம் கழிஞ்சிருச்சு. அதனால் எப்போவுமே இனிமேல் கொஞ்ச நாள் விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த காரியத்தை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுல சில காலத்தை கடத்தக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்தில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் மாறும். மாமியார், மருமக, மருமகன், மாமனார், இந்த மாதிரி குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பேசி தீர்ந்து உட்காந்து சமாதானப்படுத்தி, யார் உங்களை விட்டால் எனக்கு யார் இருக்குது, நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சமாதானம் அடைவது. அந்த மாதிரி ஒரு பெரிய சமாதானம் நடக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருந்து கொண்டிருக்கும். முதலீடு சம்பந்தமான விஷயம் கை கொடுக்கும். ஒரு கடை மாற்றுறது, இடம் மாற்றுறது, வீட்டுக்கு பக்கத்துலேயே ஸ்கூல் மாற்றுறது, காலேஜ் மாற்றுறது, இது போன்ற பேச்சுவார்த்தைகள் இன்றைய தினத்தில் இடம்பெறும். சிம்மராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் காமாட்சி அம்பாள் வழிபாடு, சாரதாம்பாள் வழிபாடு, வெற்றி வழிபாடுங்க. கன்னிராசி நேயர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய அற்புதமான தினம். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், சகோதர சகோதரிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுவீங்க. கையெழுத்து போடும்போது கவனம் தேவை. ஒருத்தர்கிட்ட சாட்சி சொல்கிறோம், இவங்களுக்காக நான் சப்போர்ட் பண்ணுறேன், ஒருவேளை உங்கள் ஆளே தப்பாக இருக்கலாம், அவர்கிட்ட குற்றம் இருக்கலாம், கவனமாக பார்க்க வேண்டும். நமக்கு தெரிஞ்சவங்கன்னு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணிடக்கூடாது. எஸ் நோ அப்படின்னு கேட்டால் நீங்கள் பார்த்து அவங்க என்னங்கிறத தெரிஞ்சு கொண்டு அதுக்கப்புறம் நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே போன்று கன்னிராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிரயாணங்கள் நிறையா இருக்கும். பிரயாணத்தின் மூலமான லாபங்கள் கூடி வரக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. நினச்சது நடக்கும். மனசில் ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவான ஒரு தாட்ஸ் எல்லாம் இருக்கும். எப்படியும் ஜெயிச்சிருவோம், எப்படியும் இறைவன் இருக்கார், எப்படியும் கை கொடுத்துருவோன்ற ஒரு விஷயம் இருக்கும். திருமண சம்பந்தமான டிலே ஆகிட்டு இருந்தது, ரொம்ப நாளாக பேச்சுவார்த்தைகள் நடக்காமல் இருந்ததெல்லாம் திருப்பி ரீஸ்டார்ட் ஆகும் இன்றைய தினத்தில். நல்ல மனிதர்கள் யாராவது திருப்பி திருப்பி சொன்னதையே சொன்னால் பிடிக்காது. எப்போ பார்த்தாலும் சொன்னதையே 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 சொல்லின்னு இருக்கா, இப்போ பக்கத்துலேயே உட்காரப்படாதுன்னு தள்ளி போய் உட்காந்துருவேன். அந்த மாதிரி கன்னிராசி என்பர்கள் வீட்டில் தான் தாஞ்சூர் ஆர்ட், வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய அற்புதமான தினம். இன்றைய தினத்தில் வணங்கக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
துளாராசி நண்பர்களே, துளாராசிக்கு இன்றைய தினத்தில் நல்லது நடக்கும். குடும்பத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. நீங்கள் சொன்ன விஷயங்கள் மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைக்கும். கோபம் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லி மற்றவார் உங்களை பற்றி சொல்லுவா, அதில் ஒரு சந்தோஷப்பட்டு பேர். அப்படி கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் அவர்கிட்ட பேசலாங்கிற மாதிரி இருந்தால் நல்லது. அதே சமயத்தில் மரம் சம்பந்தமாக, கார்பெண்டிங் சம்பந்தமாக, பிளம்பிங் சம்பந்தமாக, டைல் சம்பந்தமாக, மார்பிள் சம்பந்தமாக, கிரானைட் சம்பந்தமான, மண் சம்பந்தமான, செங்கல் சம்பந்தமான, ஹார்ட்வேர் சம்பந்தமான, வீடு கட்டுமான பணிக்கு தேவையான பொருட்கள் சம்பந்தமான பிஸ்னஸ் எல்லாம் எடுத்து பண்ணுறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ரியல் எஸ்டேட், காய்கறி தோட்டம், விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முயற்சி முன்னேற்றங்கள் தரும். இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான தினம். ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. யாருக்கேனே ஹெல்ப்னா போய் டக்குன்னு ஹெல்ப் பண்ணுவேன். கடன் உதவினா கூட கேட்டதும் கொடுப்பேன். துளாராசி அன்பர்கள் சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கோம், புதிய வாய்ப்புகள் தேடின்னு இருக்கிறவா, ஏற்கனவே வாய்ப்பு வந்து தடங்களாகி திருப்பி முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். நிறையா புது விதமான முயற்சிகள்லாம் எடுப்பேன். அது உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இவாட்டன் மாட்டின்னு போட்டு எனக்கு அப்படியே தலையெல்லாம் சுற்றுறது, இந்த கடனை அடைச்சா போதும்னு மன வேதனைப்பட்டு இருக்கிறவன் அந்த கடனெல்லாம் அடைச்சிருவேன். இடமாற்றம் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். சொந்த பந்தங்கிட்ட உதவி கேட்டவா இனிமேல் யார்ட்டையும் போய் நிற்கக்கூடாது, நானே சுயமாக ஜெயிச்சு முன்னாடி நின்று இவாள்லாம் மூக்கு மேலே விரல் வைக்கிற அளவுக்கு நன்னா இருப்பேனா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நன்னா இருப்பீர்கள். கவலையே பட வேண்டாம். இன்றைய தினத்தில் வணங்கக்கூடிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்லது. நிறைய விஷயங்கள் மனசில் பட்டதெல்லாம் யோசிப்பேன். இது ரைட் ராங், நம்ம இப்படி தப்பு பண்ணிட்டோம், இனிமேல் சரியாக இருக்கணும், இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் சரியில்லை அப்படிங்கிறத ஒரு ஆய்வு, ஒரு திருப்பி ஒரு யோசித்து பார்க்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கி பிரயாணத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. அவசரப்பட்டு எந்த காரியத்தையும் செயல்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயங்களில் கவனம் என்பது தேவை. படிப்பில் குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. ப்ராக்டிஸ் மேக் மேன் பர்ஃபெக்ட்னு சொல்லுவாங்க. திருப்பி திருப்பி ப்ராக்டிஸ் பண்ணி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக லீட் பண்ணுவாங்க. கின்னஸ் ரெக்கார்ட்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்க, மேலே படிச்சுன்னு இருக்கிறவங்க, ஆர்ட்ஸ், அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ட்ராயிங், கிராஃப்ட்ஸ் எல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம். தற்காப்பு கலை, சில விஷயங்கள் ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாம் அட்டன் பண்ணுறவங்களுக்கு மன திருப்தி ஆகும். ஒரு விஷயத்தில் ஏமாந்து அதே சமயத்தில் பிறர் உங்களை ஏமாற்றி சில பிரச்சனைகள் இருந்து அதெல்லாம் பேசி பேச்சுவார்த்தை நடக்கும் சுமூகமாக முடியறதுக்குண்டான தினமாக இன்றைய தினம் உண்டு. நாள் நட்சத்திரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இன்றைய தினத்தில் அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு.
தனுசு ராசி நண்பர்களே, சின்ன சின்ன விஷயங்களில் கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. எப்பவுமே விட்டு கொடுத்து போகிறது நல்லதுன்னு பெரியவங்க நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. வேண்டாம் சொன்னா கேளேன், ஏன் இதுக்கெல்லாம், போனால் போகட்டும், இல்லை சார் இவ்வளோ போச்சு அதை எப்படி நான் விடுவேன், அதை போனால் போட்டும் விடு, அதாவது நம்மளுடைய நேரம் காலம் அப்படின்னு நிதானமாக எடுத்து சொல்லுவா. அப்போதைக்கு நமக்கு புரியாது. அதுக்கப்புறம் திருப்பி இந்த பிரச்சனை வந்து அந்த பிரச்சனை அப்போவே சொன்னேன்ல வேண்டாம் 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 வேண்டான்னு சொன்னேன்னா இல்லை ஏன் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி பெரியவர்கள் திருப்பி அதை எடுத்து சால்வ் பண்ணக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. அதனால் பெரிய விஷயங்களை ரொம்ப போட்டு மனசில் போட்டு கஷ்டப்படாதீங்க, ஃப்ரீயாக விடுங்க, எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். இன்றைய தினத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு புதிய போட்டிகள்லாம், இப்போ ஒரு விஷயத்துக்காக போட்டி போட்டு ஜெயிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கோம், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. நீங்கள் முயற்சி விடாமுயற்சி வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். ஒரு ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், மிகப்பெரிய நிறுவனம் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு சேலஞ்சிங்காக இருக்கும். பார்ப்போம் ஒரு கைன்று எடுத்து செயல்படக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் தீரும். தனுசு ராசி நண்பர்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகளை கவனமாக பார்த்துக்கிறது. ஃபேன்சி சம்பந்தமான ஸ்டோர்ஸ் வச்சுட்டு இருக்கிறவங்க, ஸ்டேஷனரிஸ் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, மெடிக்கல் ஷாப் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, மருத்துவராக இருந்துட்டு இருக்கிற, சர்ஜனாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தரத்துக்கு உண்டானதாக இருக்கும். பலவிதமான பிரச்சனை வேலை இடங்கள்ல இருக்கும். அதெல்லாம் பெருசாக வெளியில் சொல்லிக்க மாட்டேன். சில நேரங்கள் இப்படி தான் சார் இருக்கும், அதெல்லாம் அப்படியே விட்டு கொடுத்து போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுல இருப்பேன். அதுமாதிரி தெரியாத ஒரு விஷயத்தை எடுத்து செயல்படுத்துறதுல கவனம் என்பது தேவை. யாராவது இவா சொன்னா அவா சொன்னான்னு காதுவெளி செய்திகளை மற்றவங்ககிட்ட சொல்லக்கூடாது, அது தப்பாக போகும். இன்றைய தினத்தில் பிறரை குறை சொல்வதை தவிர்த்துக்கிறது நல்லது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தின வழிபாடு குரு வழிபாடு, வெற்றி வழிபாடு. மகர ராசி நேயர்களே, நல்ல முயற்சிக்கு அற்புதமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். வெளிநாடு பிரயாணம் வெற்றியை தரக்கூடிய அற்புதமான நாள். புது பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிச்சும் போது அந்த ஆரம்பத்தில் சில கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் தாண்டி வருவேன், அதில் ஒரு மன திருப்தி தரும். ஃப்ரெண்ட்ஸ் சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் கேட்கறது, வீட்டில் சொல்கிறதெல்லாம் கேட்காம இருக்கிறது, இதையும் தவிர்த்துக்கிறது நல்லது. பல் சம்பந்தமான பிரச்சனை, நகம் முடி சம்பந்தமான உபாதைகள் இருக்கிறவா, ஆன்லைனில் இதை பார்த்தா அதை பார்த்தான்னு மருந்து சாப்பிடாதீங்க. சரியான டாக்டர்கிட்ட போய் அதை அணுகி அதுக்கப்புறம் சரி பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதில் இவ்வளோ விரயமாச்சு, அதில் இவ்வளோ விரயமாச்சுன்னு விரயத்தை பற்றியே பேசாதீங்க, லாஸை பற்றியே பேசாதீங்க. இனிமேல் அதை எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கிறத யோசிக்கிறது நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒயர் சம்மந்தமாக, டயர் சம்மந்தமாக, இரும்பு சம்பந்தமான வேலைகள் எடுத்து பண்ணுறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். சில ஃபேக்ட்ரி ஃபவுண்டரிக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். செல்ஃபோன் சர்வீஸ், கம்ப்யூட்டர் சர்வீஸ் எடுத்து பண்ணுறவங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி புதிய டெக்னாலஜிஸ் எல்லாம் கற்றுட்டு இருக்கிறவங்க, ரோபோட்டிக்ஸ் எல்லாம் எடுத்து கற்றுட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். வெளிநாடு பிரயாணம் போய் அங்கே சில தவிப்பு தவிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு பிறருடைய ஹெல்ப் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டானதாக இருக்கும். வேலை வாய்ப்பு அங்கே இடமாற்றம் ரெஃபரன்ஸோட மாறுவீங்க, அதில் ஒரு பெரிய மன திருப்தி வரும். இத்தனை நாள் பட்டதுக்கு இனிமேலாவது ஒரு நல்ல காலம் பிறக்காதான்னு எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக பிறக்கும். வெளியிலெல்லாம் சந்தோஷமாக இருப்பேன், மனசுக்குள்ளே கொஞ்சம் கஷ்டப்படுவேன், கொஞ்ச நேரத்தில் அது சரியாயிரும். மற்றவர்கள் பேசும் பொழுது கஷ்டத்தை மறந்து சிரித்து கொண்டு இருப்பேன். இன்றைய தினத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு குலதெய்வ வழிபாடு தான் வெற்றி வழிபாடு.
கும்பராசி நேயர்களே, விடாத உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். நல்லோர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். சின்ன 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 முயற்சிகளும் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்வேன். நேரத்தை சரியாக கடைபிடிப்பீங்க. அதே சமயத்தில் சிங்கிள் பேரண்ட்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் குழந்தைகளுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து எடுத்து செயல்படுத்தக்கூடிய தினமாக இருக்கும். வழக்கு பிரச்சனைகள்லாம் சுமூகமாக முடியும். உங்களுக்கு பெருசாக பாதகங்கள் கொடுக்காது. பிறர் கொடுக்க வேண்டிய பணம், நீங்கள் கொடுக்க வேண்டிய பணம் உட்கார்ந்து பேச்சுவார்த்தைகளில் சரி பண்ணக்கூடிய தினமாக இன்றைய தினம் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய தடங்கள் பிரச்சனை போகும். யாரேனும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பணவரவுகள் இருந்தால் அதை அழகாக கேட்டு வாங்கி அதை சந்தோஷப்பட்டு அவாட்டியே இது போதும், எனக்கு இந்த அமௌண்ட் போதும், இது நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நீங்களே பெருந்தன்மையாக அதை விட்டு கொடுத்துருவீங்க. இன்றைய தினத்தில் கும்பராசி அன்பர்கள் ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணால் இன்னொருத்தர் கோச்சுப்பா, இவாளுக்கு சப்போர்ட் பண்ணால் இவாளுக்கு கோச்சுப்பா, அழகாக நாசுக்காக பேசி அதை சரி பண்ணிடுவேன். கும்பராசி அன்பர்கள் வரக்கூடிய எக்ஸாம்ஸ்லாம் நிச்சயமாக வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் மாணவர்களுக்கு உண்டு. கவர்மெண்ட் ஜாப்ஸ் எதிர்பார்த்தவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். பெரும் முயற்சி உங்களுக்கு ஒரு சோதனையாக இருக்கும். ஆனால் சாதனை படைப்பீர்கள். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. யார் எனக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கல, இவா கொடுக்கல, அவா கொடுக்கல, அவா கொடுக்கல, இவா கொடுக்கலன்னு 4 பேர்த்த சொல்லுவேன். அவள் கொடுக்கலன்ட்டு கிடையாது, அவள் கொடுத்துன்னு தான் இருக்கா. ஆனால் எப்பவுமே ரெகுலராக கொடுக்கறதில்ல, அவ்வளோதான். ஏன்னா உங்கள் சொந்தத்தில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று அப்படின்னு நினச்சிட்டு இருக்கா, மற்றபடி ஒன்றும் கிடையாது. கும்பராசி அன்பர்கள் பணத்தில் கவனம் தேவை. அதே மாதிரி விரயங்கள் லாபகரமான விரயமாக பண்ணிக்கிறது விசேஷ பலன்கள் இருக்கும். மறதியில் பொருட்கள் எங்கேயாரும் விடுறதுக்குண்டான வாய்ப்புகள் இல்லைன்னா யாராவது பொருள் எடுப்பா அதை கண்ணில் கூட பார்த்துருவேன், கண் கூட பார்த்துட்டு கையோட பிடிச்சிருவேன். அதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஸ்பெஷல். இன்றைய தினத்தில் கும்பராசி அன்பர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, வேங்கடநாத சுவாமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. மீனராசி நேயர்களே, ஒரு விஷயங்கள் வந்து நம்மளா போய் இதை போய் டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லைன்னா அவளாக வந்து இதெல்லாம் போட்டு அப்படி நம்மளை போட்டு தலைவேதனைப்படுத்துகிறா, இந்த பிரச்சனையில இது ஒன்று, இந்த பிரச்சனை இது ஒன்று அப்பா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்ட காலங்கள் போய் இனிமேல் எனக்கு நன்னா இருக்காதான்னு எதிர்பார்க்கும்போது கண்டிப்பாக நன்னா இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் மன திருப்தியோட பிரயாணமாக இருக்கும். பண வரவுகள், திடீர் பண வரவுகள், ஏதோ கடவுள் என்னை காப்பாற்றுறாருங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும். அகலக்கால் வச்சுட்டோமோன்னு அப்பப்போ சில நேரங்களில் யோசிப்பேன். கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். வாட்ச் கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே சமயம் ஸ்டேஷ்னரி ஷாப் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, மாலில் கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, சின்ன சின்ன ஒரு வியாபாரமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, உணவு சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தமாக ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி வெப்சைட் டெவலப்பராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஒரு புது முயற்சி சாஃப்ட்வேர் டெவலப்பர்லாம் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். புது முயற்சி வெற்றி பெறும். நல்லவர்களை சந்திப்பானா திருப்தியை தரும். பணம் கொடுத்தவா திருப்பி கேட்கும்போது அப்பப்போ பயம் வரும், ஐயோ கொடுத்துருவோமான்னு. அதெல்லாம் கொடுத்துருவேன். எல்லா விஷயங்களும் ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து எடுத்து செயல்படுத்த, பட்ட இடத்துலேயே படும்னு சொல்லுவாங்க. பொருட்களில் கவனம் என்பது தேவை. இங்கே வச்சுட்டு எங்கேயோ தேடின்னு இருக்கக்கூடாது. அதே மாதிரி நீ தானே எடுத்தால் உங்கள்கிட்ட தானே கொடுத்தேன்னு மற்றவங்களையும் சொல்லக்கூடாது. மீனராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். இன்றைக்கி சில மீட்டிங்ஸ் எல்லாம் தவிர்ப்பீங்க. இன்னொரு மீட்டிங் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும்.
இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. 12 ராசிக்குண்டான பிரத்யேக பலாபலன் பார்த்துட்டோம். இன்னைக்கு உண்டான ஆன்மீக தகவல் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராசஸில் நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு சமயம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு கோயிலுக்கு போகும்போது எங்கிட்ட கேட்கக்கூடிய சப்ஜெக்டு, சார் எனக்கு வந்து வேலையில் இருக்கக்கூடிய சில சில பிரச்சனைகள் இருக்குது, நான் வந்து ரொம்ப மன கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சார், எனக்கு வந்து ஒரு நிம்மதி கிடைக்காதா, ஒரு விஷயத்தில் வந்து எனக்கு ஒரு வெற்றி கிடைக்காதா அப்படின்னு கேட்டாங்க. அதே சமயத்தில் இன்னொருத்தங்க கேட்டார், சார் வீட்டில் வந்து நீங்கள் ஏற்கனவே பைரவர் படம் மாட்ட சொன்னீங்க, நான் பைரவர் படம் மாட்டிட்டேன், எனக்கு பெரிய மாறுதல் கிடச்சிது சார். இதே மாதிரி ஏதேனும் இன்னொரு சுலபமாக இந்த வீட்டுக்கு முன்னாடி மாட்டுறதுல வீட்டுக்கு முன்னாடி ஏதேனும் ஒரு காரியம் இருந்ததுன்னா எனக்கு சொல்லுங்க சார் அப்படின்னு சொன்னார். அது போன்ற சில விஷயங்கள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒன்று, இந்த வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு எப்போவுமே தேய்பிறையில் அஷ்டமி அன்னைக்கு பைரவருக்கு வந்து 8 தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. சங்கல்பத்தில் அதை சேர்த்துக்கோங்க, நிச்சயமாக நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் செவ்வாய் வெள்ளிக்கிழமையும் நீங்கள் வந்து பைரவரை பிரார்த்தனை பண்ணிக்கிறது வேலை வாய்ப்புக்காக உங்களுக்கு பெருசாக கை கொடுக்கும். நம்பர் 1. நம்பர் 2 என்னென்னா, வீட்டு முன்னாடி கொஞ்சோண்டு விபூதி கையில் எடுத்துக்கோங்க. அந்த விபூதி அதுக்கப்புறம் குங்குமம், இது ரெண்டையும் பன்னீரோ இல்லை தண்ணியோ விட்டு கழுவிட்டு அந்த கையில் பைரவரை மனசில் நினச்சிட்டு சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நம, பைரவாய நம, கால பைரவாய நமன்னு சொல்லிட்டு வீட்டினுடைய வாசப்படிக்கு வெளியில் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது வீட்டினுடைய அந்த படி இருக்கும், இந்த ரெண்டு பக்கம் அந்த நிலவு படி இருக்கும், அது மேலே அப்படி பூசிக்கிறது ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு வாரமும் அடுத்த வாரம் பார்த்துட்டிங்கன்னா அதை தண்ணி தொட்டு தொடச்சிட்டு திருப்பியும் அதை வச்சுக்கலாம். இப்படி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணி பாருங்கள், பெரும் மாற்றங்களும் உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் இருக்கிற திருஷ்டி, கெட்ட ஒரு எண்ணம் கொண்டவங்க வீட்டுக்குள்ள நகராமல் இருக்கிறது, அதே மாதிரி ஏதோ ஒரு பாதுகாப்பு வளையம் இருக்கிற மாதிரி உங்களுடைய மனசு தோணும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer.